தகப்பா என்னோட கணவர் உங்க மருமக பிள்ளை எப்ப பார்த்தாலும் டீ போட்டு போட்டு குடிச்சிட்டே இருப்பார்.
தண்டசோறு எங்க தான் போனீங்க? வரவே இல்ல. இப்பதான் வந்திருக்காரு பாரு இவரு தண்டசோறு.
Susi hi sister.
ஆ? எங்க ஸ்பேனரே காணோன்னு பார்த்தாக்கா, இப்பதான் வர்றாரு இவரு தண்டசோறு.
இங்கதான் இருந்தாரு இவ்வளவு நேரம். அவர் எவ்வளவு அயரா உழைச்சிருக்காரு.
அப்படியா?
பேட் கமெண்ட தட்டி இல்ல கையே ஓஞ்சு போச்சு அவங்களுக்குலாம் இங்க வந்து.
ஐயய்யோ! பாவமே, பாவமே. Sorry, sorry, sorry.
Thank you.
மழை பெய்யுதா?
Coco game
மழையா? மழ இங்கெல்லாம் மழையே இல்ல.
இங்க இல்ல.
அப்படியா?
புதிய வருகைக்கு மகிழ்ச்சி.
ஓகே, ஓகே, ஓகே. பார்க்கலாம் ஒரு நாள்.
பார்த்துட்டு வருவீங்களா?
டெய்லி லைவ் வாங்க பார்க்கலாம் எங்க.
Okay, thank you so much.
இந்த ஏரியாவுல தானே இருக்கீங்க.
Hi Venkatesan, hello.
குடிக்கணும். உங்கள விட்டுட்டு குடிக்கிறது ஒரு மாரி இருக்கே. என்ன பண்றது?
ஆனா கொடுக்க முடியாது ஜி, அதனால தான் எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுறேன். கோச்சிக்காதீங்க.
ஆமா.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது எப்படியாச்சும் நம்மளுடைய ஃபாலோவர்ஸை கண்டிப்பாக கூப்பிடுறோம்.
எல்லாரும் வாங்க.
ஸ்பெஷலி ஒரு சிலர் இருக்கீங்க.
ஆமா. எல்லாரும் வாங்க.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக இன்வைட் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
கண்டிப்பா ஒரு நாள் இன்வைட் பண்றேன்.
கண்டிப்பாக ஒரு நாள், அந்த ஒரு நாள் சீக்கிரம் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓ, மகாராஷ்டிராலையா? Heavy rain.
ஓ! அப்படியா? வாங்க, வாங்க. உங்களுக்கு இல்லாததா?
Hi music master Veera, hello.
Choco gamer வாங்க. எல்லாரும் வாங்க. ஒரு நாள் மீட் பண்ணலாம். நமக்கு தெரிஞ்சவங்கள கண்டிப்பா வீட்டுக்கு கூப்பிடுவோம். கவலைப்படாதீங்க. சரியா? புரியலையே என்ன போட்டிருக்கீங்க? எப்போது நான் என்ன போட்டிருக்காரு? படி.
ஓகே அப்பா, வள்ளி நாயகம் அப்பா.
கமல் சார் என்ன போட்டிருக்காரு படி.
ம். எப்போது நான் வைட்டிங், எப்போது நான் வைட்டிங், எப்பயுமே அவர் வெயிட்டிங்ல இருக்காராம்.
ஓகே, ஓகே, ஓகே. வெயிட்டிங்கா?
ம்.
Okay, okay, okay.
Hi brother.
Blue
Okay Valli Nayakam அப்பா. ஓகே, நீங்களும் என் தந்தையார் ஆகிவிட்டீர்கள்.
அது சுத்தியல் இல்ல பிரதர்.
இன்று முதல் உங்களை நான் தந்தை என்று அழைக்க கடமைப்பட்டுள்ளேன்.
இது அது ஸ்பேனர் அது.
டிடி ஓகே ஜி.
நான் ஒரு நிமிஷம் டீ குடிச்சிட்டு வரட்டா? தப்பா நினைக்காதீங்க. இல்ல வாங்க எல்லாரும் குடிக்கலாம். இந்தா புடிம்மா.
ஹாய். ம். முன்னுமா ஒரு நிமிஷம்.
நீ சாப்பிட்டியா?
நான் குடிச்சிட்டேன், அவ்வளோதான். ஆ.
கையிலேயே வச்சுன்னு எடுக்க முடியல.
ம்.
கமல் சார் வாங்க.
மாம்ச டீ குடிக்க கிளம்பிட்டேன். நான் டீ குடிச்சு முடிச்சிட்டேன். வேண்டாம் போய் தூங்குங்க, மதுரை சிவா சொல்றாரு.
Thank you Senthil Kumar Anna. Good night. Thank you so much and take care. Bye bye. நானும் தூங்க போகிறேன், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. லைவை க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்கும் பாய் பாய், டேக் கேர். எனக்கு மகள் இல்லை, மகன் மட்டும்தான். ஓகே தந்தை அவர்களே, அப்பா என்றே நான் இனிமேல் உங்களை அழைக்கிறேன். நீங்கள் எப்பொழுது வந்தாலும் உங்கள் மகளிடம் பேசுங்கள்.
டீ குடிச்சிட்டு வரேன் இரு. ஏன் இப்படி பண்ற?
ఇది క్లోజ్ చేస్తాం చూద్దాం, లేదంటే దీంట్లో మాట్లాడతావా? నేను పోతాను. உடனே திட்டுவீங்களே சிவா. எதுக்கு திட்டுவேன் சிவா? பேட் கமெண்ட் போட்டால் தான் சிவா நான் திட்டுவேன். சென்னைங்கண்ணா. இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுகிறீங்க, அதனால புருஷோத்தமா சென்னை. தளபதி கழகம் அப்படியாப்பா? நான் எதுவும் உங்கள் கமெண்ட்டை படிக்காம விடலப்பா. நான் இப்போ தான் பார்க்குறேன்.
ஒரு கிளாஸ்.
ம் ஆமாம். ఓకే డాడీమా, అది ఏం మాట్లాడకపోతావమ్మా?
என்ன பிரியா வரலையா?
வரல. ఏం మాట్లాడతావా ఏమి? నేను ఇది పెడతాను ఇట్ట, నువ్వు ఏదైనా ప్లాన్ చేసుకో. ఇది క్లోజ్ చేయాలి. చెప్పే ఒక మాట, వాళ్ళు డాడీ మాట్లాడతారు, మాట్లాడుకో.
கமல் சார்.
தந்தை அப்பா.
நீ பேசு. இந்தா. நீ பேசிட்டு அவங்களுக்கு சொல்லு என்னன்னுட்டு. சரி பிடி.
ஓகே அப்பா, tata, take care, thank you so much. எல்லாரும் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பாய் பாய், டேக் கேர்.
ஏடி சக்கரவர்த்தி வாங்க. ராஜ்குமார் சார் எப்படி இருக்கீங்க?
மீண்டும் நாளை சந்திப்போம். முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு நான் சீக்கிரம் லைவ்ல வந்துடுறேன். பாய்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் வந்தவொடனே போறீங்களா?
மீண்டும் இன்னொரு லைவ்ல உங்க.